ஓம் சரவண ஜோதியை நமோ நமோ என்று ஆரம்பித்து சித்தர்கள் போற்றி படிக்கிறோம். ஏதாவது ஒரு ஞானியை உங்களுடைய தாயா எடுத்துக்கங்க, தந்தையா எடுத்துங்க. தாயே அகத்தீஸ்வரா, எனக்கு தர்மம் செய்ய வேண்டும் என்று ஆசை இருக்கிறதப்பா, பணம் இல்லையப்பா, பணம் இல்லையப்பா, மனசு இருக்குதுப்பா, பணம் இல்லைப்பா. கவலையே படாதீங்க, கவலையே படாதீங்க. உங்களுக்கு பொருள் தன்னாலே வந்து சேரும். இது உத்தரவாதம், இது சத்தியம். மனசு இருக்கணும். மனசு இருந்தா தர்மம் செய்வதற்கான சூழ்நிலையை அவர்கள் உருவாக்கி தருவார்கள், அவர்கள் உருவாக்கி தருவார்கள். சங்க நிதியும் பத்ம நிதியும் கொண்டு வந்து வீட்டு வாசல் நிறுத்திடுவாங்க. நீ தர்மம் செய்யப்பா, செய்யணும்னு ஆசைப்பட்டல செய், கொண்டு வந்து குமிச்சிருவாங்க. ஆனா அந்த தர்ம காசை எடுத்து கொஞ்சம் பாக்கெட்டை வச்சுட்டா மூஞ்ச திருப்பிக்குவாங்க. அதை செய்யக்கூடாது. தர்மம் செய்வதிலே ஒரு சூட்சம் இருக்கு. வையற் கதிர்வடிவேலுனை வாழ்த்தி வரிஞருக்கு என்றும் நொய்யில் பிளவல வேணும் பயிர் மீன் உங்களுக்கு இங்கன் வெயிலுக்கு ஒதுங்க உதவாத உடம்பின் வெறுநிழல் போல கையில் பொருளும் உதவாது காணும் கடை வலிக்கே. தர்மம் செய்யணும். அதையும் எப்படி